கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் அருகே உள்ள பூச்சியூரில் ஆண்டுதோறும் சிவராத்திரி விழா வெகு கோலாகலமாக நடைபெறும். நடப்பாண்டும் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. பூச்சியூரில் வீரபத்ர பெத்தம்மாள் கோயில், மகாலட்சுமி கோயில், வீரபத்ர சுவாமி கோயில்கள் உள்ளன. கோயில் அருகே உள்ள மைதானத்தில் நேற்றிரவு விடிய விடிய சுவாமிகளுக்கு அலங்காரம், சிறப்பு பூஜை உள்ளிட்டவை நடந்தன. இதில் கோவை மட்டுமல்லாமல் ஈரோடு, நீலகிரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பொதுமக்கள் மற்றும் அந்தந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். தொடர்ந்து வீரபத்ர தொட்டம்மாள் சாமி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். வீரபத்ர பெத்தம்மாள் கோயில் நிகழ்வு முடிந்தவுடன் மகாலட்சுமி கோயில் நிகழ்ச்சி தொடங்கியது. அப்போது அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து வேட்டைக்கார சாமி கோயிலில் பாதக்குரடு என அழைக்கப்படுகிற ஆணி சிரிப்பை அணிந்து கோயில் பூசாரி நடந்து வந்தார். சிவராத்திரியின் முக்கியமான இந்த விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த கோயில் வந்து ஒரு 600 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த சாமி நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். அங்கேருந்து வரப்போ ஆறு குறுக்க இருக்குது காவேரி ஆறு. அப்போது நாங்கள் சாமி எடுத்துகிட்டு வரப்போ ஆறு வழி விட்டுச்சு. அந்த பக்கம் இருந்து நாங்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு வந்துட்டோம். கொண்டு வந்து நாங்கள் இங்கே சாமியை நல்லா கொண்டு வச்சுருக்கோம். இங்கே வந்து ஃபஸ்ட்டு சாமியை அழைச்சிட்டு வருவோம், சக்தி அழைச்சிட்டு வர்றதுன்னு சொல்லி. பழங்குடியின் மக்களை வந்து இருளாசும் எங்களோட மிங்கிளாகி இருக்கிறதுனால அவங்கள போய் ஃபஸ்ட்டு நாங்கள் மரியாதை பண்ணி அழைச்சிட்டு வரணும். அவங்க வந்ததுக்கப்புறம் பூஜை பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் ஜலத்துக்கு வருவோம். ஜலத்தில் வந்து அந்த பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய சிலைகளுக்கெல்லாம் அபிஷேக ஆராதனையெல்லாம் பண்ணி முடித்து அப்புறம் வந்து இந்த காட்டில் இந்த இடத்துல பூஜை செய்வோம். அந்த ஒவ்வொரு பூஜையும் வந்து 7 முறை பண்ணுவாங்க. பண்ணுறது என்னன்னாக்கா, நாங்கள் வந்து வாய் கட்டி 3 நாள் விரதம் இருப்பாங்க. 7 கும்மி சேர்ந்த 7 மெம்பர்ஸ் இருப்பாங்க. அது போக பூஜாரிகள் இருப்பாங்க. பேழி எடுத்துகிட்டு வரவங்க அத்தனை பேருமே 3 நாள் சாப்பிட மாட்டாங்க. இன்றைக்கி மத்தியானம் பள்ளையம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அப்புறம் அவங்க சாப்பாடு விரதம் விடுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு பெரிய பாரம்பரியமிக்க ஒரு கோவில் வீரபத்திரசாமி தொண்டம்மாள் கோவில். இந்த மகா சிவராத்திரி வந்து ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் நல்லா அழகாக விழா கொண்டாடிட்டுருக்கோம். அப்புறம் அதில் வந்து என்னென்னா 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து பெரிய பண்டிகைன்னு பண்ணுவோம். அதில் பெண் குழந்தைகளெல்லாம் அழைச்சி அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு என்ன மரியாதை பண்ணணுமோ சீர்வரிசையெல்லாம் கொடுத்து, பொங்க பானை எடுத்து கொடுத்து, துணிமணியெல்லாம் எடுத்து கொடுத்து, அவங்க வந்து பொங்கல் இட்டு சகோதரனுக்கு அந்த சாப்பாடு போடுவாங்க. அது பெரிய விசேஷமாக நாங்கள் ஆடெல்லாம் வெட்டி அந்த விருந்து வச்சு நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். வீரபத்திர சாமி தொட்டம்மாள் கோவில் ஒன்று, வேட்டைக்கார சாமி கோயில் ஒன்று, ஆறு நாட்டு மகாலட்சுமி கோயில் ஒன்று, மூணு சாமி. மூணு சாமியில் இதே மாதிரி மகாலட்சுமி கோயிலில் வந்து தலையில் தேங்காய் உடைப்பாங்க. அது ஸ்பெஷலாக அவங்க அது பண்ணுவாங்க. இப்போ சாமி கோயிலுக்கு போன உடனே மதியம் போய் பெரிய சாமி அழைச்சிட்டு வர்றதுன்னு ஒன்று இருக்குது. சாமி அழைச்சிட்டு வந்துட்டு நாங்கள் அதுக்கு முன்னாடியே கால்படாத இடத்துல ஒரு மணல் எடுத்துகிட்டு வந்து பரப்பி விக்கிரகத்தை உள்ளே வச்சுட்டு நாங்கள் போய் சாமி அழைச்சிட்டு வர போவோம். வந்து பார்க்குறச்சே அந்த சாமியினுடைய கால் தாரைகள் அந்த மணலில் பதிஞ்சிருக்கும், தத்ரூபமாக இருக்கும். இது சத்தியமான உண்மை. எங்கள் கோயில் அந்த மாதிரி நடந்துகிட்ருக்குது. அப்புறம் நாளைக்கு இருந்துட்டு நாளான்னைக்கு வந்து நாங்கள் நாளைக்கு சாமி அனுப்பிச்சிருவோம். 12 மணிக்கு மேலே பெரிய சாமி அனுப்புறதுன்னு ஒன்று. மலைவாழ் மக்களை நாங்கள் சக்தி அழைச்சிட்டு வர மாதிரி வாழ்கிறோம். அவங்கள அனுப்பிச்சி வைக்கிறது வந்து சாமி பெரிய சாமி அனுப்புறதுன்றது பேர். இது எங்களுடைய பாரம்பரியம். இது நடந்துகிட்ருக்கு. வேட்டைக்கார சாமி கோயிலில் வந்து ஆணையில் நடந்துகிட்ருக்காங்க. அது போக இந்த சாமி கோயில் வந்து கார்த்திகை மாதம் பண்ணுவாங்க. மார்கழி மாதம் முழுக்க பண்ணிகிட்ருப்பாங்க. ஒரு ஸ்பெஷல் இதில் என்னென்னா, கார்த்திகை மாதம் கடைசி சோமவாரத்தில் பெண் குழந்தைகளெல்லாம் அழைச்சி அவங்களுக்கு ஒரு விருந்து வச்சு அவங்களுக்காக ஒரு பூஜை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்பெஷலாக எந்த குளத்துலையும் இல்லாத மாதிரி நாங்கள் எங்கள் பொண் குழந்தைகளுக்கு நாங்கள் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். அவங்களுடைய ரிலேஷன் பொன் குழந்தை மாப்பிள்ளை அவங்கள எல்லாரையுமே குடும்பத்தோடு அழைச்சி நம்ம கோயிலில் விசேஷம் பண்ணுறோம். அன்னைக்கு வந்து எங்களுடைய சாப்பாடு என்னன்னாக்கா ராகி களி, தும்ப கீரையினுடைய இது பண்ணி தான் நாங்கள் அங்கே குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம்.